ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களை, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக திடமாக இயங்கணும். இன்றைக்கி நிறைய இடத்துல பார்க்குறோம், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை கேஷுவலாக நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்கன்னா கூட எல்லா பெட்டும் ஃபுல்லு. அதுக்கு வந்து கவர் எம்டி பெரிய பெரிய ஆள்கட்ட எம்பிட்டெல்லாம் ரெ ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டு வராங்க, எனக்கு எப்படியாவது குயிக்காக ஆப்ரேஷன் பண்ணணும்னு. எதற்காக இந்த நிலை? நம்மளுடைய சிறுநீரகம் சிறுநீரகப்பை திடமாக இயங்குவதற்குரிய அழகான யோக பயிற்சிகள் நம்ம கையிலே இருக்குது. இது மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அற்புதமான வரப்பிரசாதம். இந்த ஆசனங்களை நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சிறுநீரகத்தை திடப்படுத்தக்கூடிய அற்புதமான ஆசனம் பச்சிமோத ஆசனம். இந்த பச்சிமோத ஆசனத்தை ஆண்கள் பெண்கள் அழகாக பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. பய உணர்வு நீங்கிரும். பயம் உணர்வு இருந்தாலே சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். மனசில் பயம் இருந்தால் நமக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்படும். நீங்கள் இன்டர்வியூவில் கூட பார்க்கலாம். ஒரு இன்டர்வியூக்கு போய் இருக்கும்போது வரிசைக்கு பத்து பேர் உட்காந்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா யூரின் போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன கேள்வி கேட்க போகிறாங்க, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, அந்த ஒரு பயம் வந்துடும். அப்போ பயம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கணும் அப்படின்னா அதற்கு யோக பயிற்சி ஒன்று தான் வழி. இந்த யோகம் தான் மனசையும் கட்டுப்படுத்தும், சரியாக இயங்க வைக்கும், உடலையும் சரியாக இயங்க வைக்கும். ஸோ இன்றைக்கு நம்ம செய்யக்கூடிய பச்சிமோதாசனம், அதோடு சேர்ந்து ஒரு அற்புதமான முத்திரை, சக்தி முத்திரை, முத்ராசாய முத்திரை. இந்த இரண்டு முத்திரைகளையும் இதையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆஸ்பத்திரி பக்கமே போக வேண்டாம். உங்களது சிறுநீரகம் சிறுநீரகப்பை நூற்றி இருபது வயது வரை சிறப்பாக இயங்கும். இவ்வளவு அற்புதமான ஆற்றல், ஒரு அருமையான கலை நம்ம கையில் இருக்கும் பொழுது நம்ம சிறுநீரகத்தை பாதுகாப்பது ஒவ்வொருடைய கடமையாகும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பச்சிமோத ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை ஒரு ஐந்து வினாடி வாட்ச் பண்ணுங்க. பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ ஆசன நிலைக்கு பார்ப்போம். பொறுமையாக திரும்பி உட்காந்துக்கோங்க. முதல்ல ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. கால் பெருவிரலை மட்டும் முதல்ல தொட பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ முடிஞ்ச அளவு எவ்வளோ தூரம் பயிற்சி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கை மேலே உயர்த்திக்கோங்க. முடிந்த அளவு one two three four five six seven eight nine ten. Relax.
மீண்டும் ஒரு முறை முதல்ல கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்கள். மூச்சு வெளியே விட்டுட்டு one two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ முடிந்த அளவு ஃபைனல் ஸ்டேஜ் எவ்வளோ பண்ணாங்கன்னு பார்ப்போம். மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ சக்தி முத்திரை பண்ண போகிறாங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. கட்டை விரல் மடிச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் நடுவிரல் அதோடு சேர்த்துக்கோங்க. மீதி மோதிர விரல் சுண்டு விரல் அப்படி சேர்த்துக்கோங்க. ரெண்டு கையும் இணைச்சிக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். ஆழ் மனதில் சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மதியம் மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை முத்ராசாய முத்திரை பண்ண போகிறாங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மோதிர விரல் சுண்டு விரல் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வந்து மோதிர விரலுக்கு மேலே படுற மாதிரி வச்சுக்கோங்க. மீதி ரெண்டு விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். Three times. Then normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உணர்வு சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இப்போ இன்னைக்கு பார்த்தோம் ஒரு அழகான ஒரு பச்சிமோதாசனம், ஒரு சக்தி முத்திரை, முத்ராசாய முத்திரை. இது அழகாக டெய்லி காலை மாலை பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. இது பெண்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியது. சிறுநீரகம் மட்டுமல்ல, அவங்களுக்கு மாதவிடாய் காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கும். அவங்களுடைய உடல் இயக்கம் மன இயக்கம் மிகச் சிறப்பாக இருக்கும். இதோடு சேர்ந்து மாதுளம்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை வாரத்தில் ஒரு நாள் உணவில் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிடைக்கக்கூடியது தான். பழ வகைகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. இரவு சாப்பாடு ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கட்டும். இந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் சிறுநீரகம் சிறுநீரக பை மிகச் சிறப்பாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.